நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கோவை மாவட்டம் பல்வேறு சிறப்புகளுக்கு பேர் போன ஊர். குறிப்பாக கோவை மாவட்டத்தை சுற்றி ஏராளமான கோயில்கள் இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தாச்சுன்னா ஏராளமான கல்லூரிகள் இருக்குது. இந்த கல்லூரிகளில் பல வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், அதை தாண்டி வெளிநாடுகள்லேருந்து ஏராளமான மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்க. ஆனால் இந்த மாணவர்கள் தங்கியிருக்கிற அவங்களோட அறைகளில் பல சட்டவிரோத செயல்கள் செஞ்சுட்டு இருக்கிறதாகவும், அதே மாதிரி மாணவர்கள் பல போதைப் பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறதாகவும் காவல்துறையினருக்கு தகவல் கிடைக்குது. இதனை அடுத்து கோவை காவல்துறையினர் ஒரு நானூற்றி பன்னெண்டு பேர் தொண்ணூறு குழுவாக பிரிஞ்சு நேற்றுக்கு கோவை மாவட்டத்தில் இருக்கிற கோவில்பாளையம், செட்டிப்பாளையம், மதுக்கரை போன்ற பகுதிகளில் திடீர்னு வந்து ரெய்டு போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தனியார் இடங்களில் தங்கியிருக்கிற இந்த மாணவர்களோட அறையில் வீச்சருவாள், கத்தி, அதுபோக கஞ்சா, அதுபோக போதைப் பொருட்கள் என ஏராளமாக சிக்கியிருக்கு.
புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்களே.
இதில் பார்த்தாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு மாணவர்களை வந்து விசாரணைக்காக அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. எனவே வெளி மாவட்டங்களில், வெளி மாநிலங்கள் இருக்கிற பெற்றோர்கள் கண்டிப்பாக அவ்வப்போது வந்து இங்கே தங்கி பயிலக்கூடிய அந்த மாணவர்களை என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, அப்பப்போ அவங்க ரூமுக்கு வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க. அல்லது உங்கள் சொந்தக்காரங்களை போய் ஒரு எட்டு பார்க்க சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அந்த மாணவர்கள் எதுக்காக இங்கே வந்துக்கிறாங்களோ அந்த முழுசாக அவங்க அந்த படிச்சுட்டு அவங்க ஊருக்கு போய் நல்லா வேலைக்கு போகணும். இல்லை சேரக்கூடாத சேர்க்கையில் சேர்ந்து பண்ணக்கூடாத வேலைகளை பண்ணால் கடைசியில் வந்து அவங்க படிச்சுட்டு வேலைக்கு போக முடியாது, ஜெயிலுக்கு தான் போக முடியும். எனவே பெற்றோர்களே உஷாராக இருங்க, உங்கள் பசங்களை கண்காணிச்சுக்குங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.